இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து 2 கப் பாஸ்மதி அரிசியை 30 நிமிஷம் ஊற வச்சாச்சு. ஒரு முடி தேங்காய் எடுத்து பால் எடுத்தாச்சு. முதல் பால், ரெண்டாவது பால், மூணாவது பால் மூணுமே நான் எடுத்து ஒன்றா வச்சுக்கிட்டேன். 2 ஆனியன் கட் பண்ணிட்டேன், 2 டொமேட்டோ கட் பண்ணிட்டேன், ஒரு 6 பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டேன், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு எடுத்துக்கிட்டேன். இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் பூண்டு ஒரு 10 பல் எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டையும் முதல்ல மிக்சியில் போட்டு கரு கருன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. ஸ்பைஸ் எடுத்துக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை. முதல்ல வந்து ஒரு குக்கரில் ஒரு 6 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பைசஸாக ஆட் பண்ணலாம். முதல்ல சோம்பு ஆட் பண்ணுங்கள், அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் முதல்ல வந்து நீங்கள் என்ன ஆட் பண்ணணுன்னா பச்சை மிளகாய் நீல வாக்க கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணலாம். ஸோ பச்சை மிளகாய் ஆட் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கருவேப்பிலையும் பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயை வதக்குனதுக்கப்புறம் நம்ம நல்லா 2 ஆனியன் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆனியன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப பொன்னிறமாக வதக்க வேணாம், ஒரு லைட்டு கோல்டன் கலர் வந்தாலே போதும். ரொம்ப ஜாஸ்தி இதுக்கு வந்து வதக்க வேணாம் இந்த தேங்காய் சாதத்துக்கு. இதை தேங்காய் சாதம்னு சொல்லுவாங்க, பால் எடுத்து பண்ணுறதுனால, இல்லை தேங்காய் பால் சாதம்னு நம்ம சொல்லலாம். ஸோ வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதக்குற மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பாதி கொத்தமல்லியை எடுத்து போடுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், கட் பண்ணினா 2 டொமேட்டோவை போட்டுருங்க. ஸோ டொமேட்டோவும் கொஞ்சம் 2 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வதக்கிட்டே இருங்க. நல்லா கொஞ்சம் ஜூஸி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பால் ஊற்றுங்க. நான் வந்து பார்த்தா 2 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ 2 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 கப் பால் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த பால் ஊற்றி பாலும் கொஞ்சம் லைட்டாக கொதிக்கிற நல்ல ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த டைம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவைக்கேற்ற மாதிரி. ஸோ இப்போ வந்து தேங்காய் பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து அரிசி வந்து 2 கப் அரிசியை இதை அப்படியே போட்டுடலாம். ஸோ அரிசி வந்து பார்த்தா கொஞ்சம் அப்படியே நீங்கள் வந்து மேலே கொஞ்சம் கிளறாதிக்க, ஏன்னா நல்லா கிளறினா வச்சுக்கோங்க அடியில் அரிசி உடஞ்சிரும். ஏற்கனவே வந்து நல்லா ஒரு 30 மினிட்ஸ் ஊறி இருக்கு இல்லையா. ஸோ இப்போ வந்து பச்சை தண்ணி மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு விசில் வச்சு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைங்க. 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தா அரிசி நல்லா வெந்திருக்கும். ஸோ இது வந்து தேங்காய் சாதம்னு சொல்லுவாங்க, தேங்காய் பால் சாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தா இந்த வெயிலுக்கு வந்து தேங்காய் பால்னாலே கொஞ்சம் நமக்கு ரொம்ப நல்லது இல்லையா, எனர்ஜியாகவும் இருக்கும். ஸோ ரொம்ப குளுமைக்காகவும் இருக்கும். இதை வந்து நம்ம சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன் அந்த மாதிரி நிறைய சைட் டிஷ் வச்சு சாப்பிடலாம். ப்ரானை வச்சு சாப்பிடலாம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் கறிக்காய் வச்சு வெஜிடபிள்ஸ் வச்சாலும் சைட் டிஷ் வச்சு சாப்பிடலாம். ஸோ நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு கொத்து மாதிரி பண்ண செம்மையாக இருந்துச்சு. இது ஒரு காம்பினேஷன். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.